வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேக்ஸில் வந்துட்டு குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் வந்துட்டு துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே குரு பகவான் வந்துட்டு என்னத்துக்கான காரகத்துவம் கிரகம்னு வந்து பார்த்திங்கன்னா வீடு, வசதி, வாகனம், செல்வாக்கு, குழந்தை, படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற கிரகம் வந்துட்டு குரு பகவான்ங்க. அந்த குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வந்துட்டு உங்களுடைய ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்களுடைய அஷ்டமத்தில் இருந்த குரு பகவான் இப்போது பாக்கியத்துக்கு வந்துட்டு பயிற்சி ஆகிறார். யூஸ்வலாக வந்துட்டு 9th ஹவுஸில் குரு இருக்கிற குரு பகவான் என்னத்தை உங்களுக்கு பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, 9th house பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு long distance travel, fortune, luck, அப்புறமே தந்தை வழி உறவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் வந்துட்டு 9வது இடம். அந்த இடத்துல குரு போகிறது வந்துட்டு இதுக்கான மேன்மைகள், அதாவது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலுக்காக இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டு இந்த டைம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள்லேருந்து உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அங்கே வந்துட்டு ஒரு ஆதரவு கரம் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் கிடைக்கவே செய்யுங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இத்தனை நாள் வந்துட்டு நெடுநாளாக வந்துட்டு ஒரு பில்கிரிம்ஸ் போகணும், இல்லை ஒரு வழிபாட்டு தலம் போகணும், இந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்துட்டு இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை நிறைவேறுற ஒரு டைமாகவே நம்ம இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். 9வது இருக்கிற வீட்டில் இருக்கிற குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்குறாரு. அந்த ராசியை பார்க்கறதுனால வந்துட்டு அங்கே இருக்கிற மேன்மைகளை கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். அதிகம்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் பர்சனாலிட்டியாக இருப்பீங்க. ஒரு தீர்க்கமான முடிவுகளை இப்போ உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். அதனால் அதோடைய மேன்மைகள் உங்களுக்கு உருவாகவே செய்யும். இத்தனை நாள் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸே இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் ஒரு தயக்கம் காண்டிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்துட்டு அந்த தயக்கங்களை நீக்கி ஒரு கான்ஃபிடென்ட் பர்சனாலிட்டியாக இப்போ வந்துட்டு கிரியேட் ஆகிறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசியிலேருந்து 3வது இடத்த வந்து குரு பார்க்குறாரு. அது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3வது இடத்த பார்க்குறாரு. ஸோ அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கறதுனால அதோடைய மேன்மைகள் குரு பகவான் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்வார். 3ஆம் இடம் வந்து சிறுதூர பயணம், அப்புறமேட்டு வந்துட்டு உங்களுடைய இளைய சகோதரர்கள், உங்களுடைய கம்யூனிகேஷன், உங்களுடைய கான்டாக்ட், உங்களுடைய தைரியம், உங்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், இது எல்லாத்தையும் குறிக்கிற இடம் வந்துட்டு 3ஆம் இடம். ஸோ இந்த 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த வீட்டுக்கான மேன்மைகள் இப்போ அந்த குரு பகவான் அதிகரிக்கவே செய்வார். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஆதரவு கரம் வந்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். இத்தனை நாள் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் இருந்த ஒரு இளைய சகோதரர்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு உங்களை வந்துட்டு கண்டிப்பாக நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு பர்சனாக வந்துட்டு உங்கள்கிட்ட திரும்பி வருவார். அதன் மூலியமாக வந்துட்டு உங்களுக்கு சந்தோஷம் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே செய்யும்.
இத்தனை நாள் நட்பு வட்டமும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய நட்பு வட்டமாக உங்களுக்கு வந்துட்டு மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் வந்துட்டு கம்யூனிகேஷன் அண்ட் கான்டாக்ட்ஸுங்க. யூஸ்வலாக இந்த டைமில் வந்துட்டு உங்களுடைய கான்டாக்ட்ஸ் வந்துட்டு அதிகமாக ஒரு செல்வாக்கு மிகுந்த நபர்களோட உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மூன்றாவது இடம் வந்துட்டு ஒரு உபஜயஸ்தானம் தான். ஸோ அதன் மூலிமா உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இந்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையும் உங்களுடைய ஐந்தாவது இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாவது இடம் அகெயின் வந்துட்டு அங்கேயும் பணம் குறிக்கிற இடம் தாங்க. உங்களுடைய பூர்வீகம், அப்புறமேட்டு பயணத்தை குறிக்கிறது, மேற்படிப்பை குறிக்கிறது, குழந்தைகளை குறிக்கிறது, குழந்தை பாக்கியத்தை குறிக்கிறது, உங்களுடைய love life and share market, இது கேம்லிங், இது மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் குறிக்கிற இடம் வந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தை வந்துட்டு குரு வந்து ஒன்பதாம் பார்வையை வந்து பார்க்கறதுனால அந்த இடத்தோட மேன்மைகள் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்கிறாரு. ஸோ அதன் மூலியமாக வந்துட்டு இத்தனை நாள் share market long term investment பண்ணவங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்க வேண்டிய டைமாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த டைம் வந்து அதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளும் வந்துட்டு உங்கள் சொற்படி கேட்குற ஒரு குழந்தைகளாக இப்போ இருப்பாங்க. உங்களுடைய எண்ணத்தை தகுந்த அதற்கேற்றாற் போல் அவங்க கொஞ்சம் நடந்துப்பாங்க. மற்ற லவ் லைஃப்பில் வந்துட்டு இத்தனை நாள் சக்ஸஸ் ஆகலேன்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக நடக்க வேண்டிய தருணமாக தான் நீங்கள் பார்க்குறோம். உங்களுடைய லவ் லைஃபும் ரொம்ப நல்லா தான் இருக்குது இந்த குரு பார்க்கறதுனால. ஸோ ஓவராலாக இந்த குரு பயிற்சி வந்து துலா ராசிக்கு வந்துட்டு ரொம்ப அதிக நற்பலன் கொடுக்குற ஒரு பயிற்சியாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றும் வந்துட்டு உங்களுடைய சனி பெயரும் வந்துட்டு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. யூஸ்வலாக ஆறாவது வீடும் ஒரு உபஜயஸ்தானம் தாங்க. அந்த வீட்டில் சனி போகிறது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால மேன்மைகள், அதுவும் ஒரு பொது உபஜயஸ்தானம் தான். ஸோ அதனால தொழில் முறையில் வந்து வெற்றிகள், மேன்மைகள் அடையிறதுக்கான அதிக பாசிபிலிட்டிஸ் இந்த டைம் உங்ககிட்ட இருக்குது. ஸோ இத்தனை நாள் வந்து ப்ரமோஷன் கிடைக்கலையே, ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கலையே, அது மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன், அப்ரிசியேஷன், வேலை மாற்றம், ஒரு நல்ல வேலை மாற்றம் கண்டிப்பாக இது எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ராகு, ஸோ ஐந்தாம் இடத்துல ராகுவும் 11வது இடத்துல கேதுவும் இருக்காரு. ஸோ ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால அதன் மூலியமாக வந்துட்டு உங்களுடைய மேன்மைகள் அதிகரிக்கவே செய்கிறாரு. ஸோ ஐந்தாம் இடத்தோட மேன்மைகள் என்னென்ன சொல்லியிருந்தோமோ அதை வந்துட்டு ராகு பகவான் இன்னும் மேன்மைப்படுத்தவே செய்வார், அதிகப்படுத்தவே செய்வார். யூஸ்வலாக ராகு போல் இருக்கிற வந்து எந்த கிரகமும் இல்லை. அதுவும் குரு பார்த்த ராகு இருக்கிறதுனால ஐந்தாம் இடத்தோட மேன்மைகள் ரொம்ப அதிகரிக்கவே செய்கிறாரு. ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் வந்துட்டு துலா ராசிக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது நேர்களே. ஸோ இதனால் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மேலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிக்கான குரு பயிற்சி பலன்களோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.